யார் இவ? NSA secret agent Sakthi Swaroop.
Take her away! Take her away!
Take her away! Take her away!
Behna, Janaki Varma துபாயில இருந்து ருத்ரசூலத்தோட வந்துகிட்டு இருக்கான்.
வரட்டும், ஈஜிப்ட்ல இருந்து திரும்பி போக மாட்டான். நல்லா இருக்கியா ஜானகி வர்மா?
No, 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 not Janaki Varma. Jackie. Jackie the Great.
நாங்க போட்ட பிச்சை பணத்துலதான் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கங்கிறத மறந்து போயிடாத.
27 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தேவைப்பட்ட ரகசியத்தை நான் தந்தேன். நீங்க அதுக்கு பதிலா தான் பணம் தந்தீங்க. அதுக்கு பேர் பிச்சை இல்ல, பிசினஸ்.
ஜாக்கி, அந்த ருத்ரசூலம் எங்க?
பக்தூன், எனக்கு இப்ப இருக்கிற ஒரே ஆசை இந்த உலகத்திலே ரிச்சஸ்ட் மேன் ஆகணுங்கிறது தான். அந்த ஆசையை நீங்க தீர்த்து வச்சா இந்த சூலத்தை உங்ககிட்ட கொடுப்பேன். இல்ல யார் தீர்த்து வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட கொடுப்பேன். நானே விஷமுள்ள ஒரு ராஜநாகம். பாலூட்டி வளர்த்தவங்களையே கடிச்சு கொன்னுட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்தவன். இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
கொண்டு வரலையா?
அது துபாயில தான் இருக்கு. உங்களை நம்பி உங்க இடத்துக்கு அதை கொண்டு வரத்துக்கு நான் ஒன்னும் ஜோக்கர் இல்ல, ஜாக்கி. என்னோட கோட்டைக்கு வந்து நான் கேட்ட பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு போ ஜாஃபர். பக்தூன், மகா சுக்ர கிரகணத்துக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்ல. லேட் பண்ண பண்ண ரேட் ஏற ஆரம்பிக்கும். அப்புறம் வாசனை ராசி ஆயிடும். பாய்.
வேணாம், அவன் சொன்ன மாதிரி செய்ய வேண்டியதான். நமக்கு வேற வழியே இல்லை.
அம்மா, ஐஸ்வர்யா, சாரிம்மா. Sorry daddy.
It's all right மா, it's all right. Aishwarya, Jwalamukhi எங்க? நம்ம diamond box, where is it?
ஜுவாலாமுகியா?
லாக்கர்ல பணத்தோட சேர்த்து வச்சிருந்தோம். ஒருவேளை நீ அதை பார்க்காம எடுத்துட்டு போயிருப்ப. கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
ஐஸ்வர்யா, யோசிச்சு பாருமா. ரவுண்டான பாக்ஸ், ஓம்காரம் ஸ்வஸ்திக்கு அடையாளம் போட்ட box.
Box.
Come on, come on, where is it? Tell me.
இல்லம்மா, எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வரல.
என்ன சார் இது? அட்டாக்ல இருந்து உங்க பொண்ணு சேஃபா திரும்பி வந்ததுக்கு சந்தோஷப்படாம ஏன் இப்படி அப்செட் ஆவறீங்க?
மிஸ்டர் சிவராஜ், என் பொண்ணை விட இப்ப அதுதான் எனக்கு முக்கியம். என் பொண்ணு கூட டிராவல் பண்ண அத்தனை பேரையும் சர்ச் பண்ணுங்க.
Mister Pratap where is Shakti Swaroop?
Sir, on the way sir.
Ask him to come to my chamber immediately.
Okay sir.
Good morning sir. How are you?
Mister Sakthi, இந்த அண்டர் கவர் ஆபரேஷனுக்கு யார் பெர்மிஷன் கொடுத்தாங்க? Who gave the orders to you?
இந்த டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணதும் முதல் வேலையா நம்மள சேர்ந்த ஒவ்வொருத்தரும் இந்த தேச பாதுகாப்புக்காக மக்கள் நலனுக்காக உயிரையே அர்ப்பணிப்போன்னு உறுதிமொழி எடுத்திருக்கோம் சார். அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்த வேலையை செஞ்சேன். அன்னைக்கு நம்ம கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு ஹோட்டல்ல டெரரிஸ்ட் குரூப் அட்டாக் பண்ணோம் சார். அவங்க ஹோம் மினிஸ்டர் பொண்ணு எதுக்காக டார்கெட்டா வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க பிளான் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சேன். அதனால தான் அந்த பொண்ணோட செக்யூரிட்டியை நானே மானிட்டர் செய்யலாம்னு அவங்க வீட்டுக்கு போனேன் சார். அப்பதான் சார் அந்த பொண்ணு அவங்க வீட்டு செவத்தை தாண்டி குதிச்சதை பார்த்தேன். வீட்டுக்கு தெரியாம போன அந்த பொண்ணை அவங்க நிச்சயம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன் சார். அந்த பொண்ணு மூலமா அவங்கள பிடிச்சிடலான்னு ஒரு கைடா நானே அந்த பொண்ணுக்கு அறிமுகமானேன். என் பிளானோட முடிவா அந்த குரூப்புக்கு சம்பந்தப்பட்ட மெயின் பர்சன் வசீம் மாட்டிருக்கான் சார். ரவி, வசீம் ஏதாவது சொன்னானா?
ஏசிபி பேனர்ஜி சாவுக்கு டெஃபினட்டா அவன் தான் காரணம் சக்தி. பட் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
சார், வித் your permission அவனை 1 hour என்கிட்ட விடுங்க. I will make him talk.
Sakthi, அவன் விஷயத்தை ரவி பாத்துக்குவாரு. You don't involve.
Sir.
பஹனா, நம்ம வசீமை NSA arrest பண்ணி வச்சிருக்காங்க. டைட் செக்யூரிட்டி உள்ள செல் அவன் இருக்கான். நமக்கு அதிக நேரம் இல்லை. இப்ப என்ன பண்றது?
இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிற மகாவீரன் மேரா படா பேட்டா ராகா. வாங்க ஹிந்துஸ்தான் போலாம்.
ஹலோ,
சலாம் அலைக்கும் ஜாக்கி.
அதான் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேனே ஜாஃபர்.
உனக்கு இருக்கிற எல்லா ஆஃபர்ஸை விட அதிகமா கொடுக்கறதுக்கு பஹனா தயார்.
நீங்க கொடுக்க வேண்டிய ரேட்டையும் நீங்க வர வேண்டிய டேட்டையும் நான் டிசைட் பண்ணி சொல்றேன். Because rules are made by me, Jackie.
Sir, நம்ம புதுசா அப்பாயிண்ட் பண்ண செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட் அவதார் வந்திருக்கார் sir.
Avatar
Mister Jackie, you are so lucky.
எதுக்கு
This is my track record. 20 வருஷங்களா கோஹினூர் வைரத்து மேல ஒரு சின்ன ஈய கூட நான் உட்கார விடல. 21வது வருஷம் எங்க இருந்து வந்து தொலைச்சதோ தெரியல, ஒரு சின்ன ஈ வந்து உட்கார்ந்துருச்சு. அவ்வளவுதான், என்னோட ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு. ஆன் the spot resign பண்ணிட்டேன்.
இங்க அந்த ஈ நுழைஞ்சா ரிசைன் பண்ண தேவையில்லை,
You are so sweet.
நானே ஷூட் பண்ணிடுவேன்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் காட்டவா? Can you come please?
என்னது செக்யூரிட்டி இல்ல?
That is Avatar. You come. Watch it. Scientific security. That is Avatar. கண்ணுக்கு புலப்படாத high voltage laser beams, infrared rays, அதை சுத்தி அரேஞ்ச் பண்ணிருக்கேன். தொட்டா
Very good, Mr. Avatar. Whatever you want, I'll give you.
yeah yeah yeah, I want this guy.
Okay? கை போயிடும். Excuse me.
போயிட்டு லேட்டா வாங்க.
Hello Jackie.
Ah Badri, I'm sorry. ஈஜிப்ட்ல ஃபக்தூன் party நான் கேட்ட பணத்தை கொடுக்குறேன்னுட்டாங்க. Deal finalized. Good bye.
Jackie, please please understand. Damn it.
Hello
Mahadeva, அந்த ஜாக்கி ருத்ரசோலத்தை கொடுக்க மாட்டேன்னுட்டான்.
what?
எவ்வளவோ கேட்டும் தர முடியாதுன்னுட்டான்.
Oh no.
அந்த ஈஜிப்ட்காரங்களோட அவன் டீலிங் முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ என்ன பண்றது?
என்ன செய்யறதுன்னு எனக்கும் புரியலடா.
சுவாமி, ஜுவாலாமுகி ஐஸ்வர்யா கிட்டையும் இல்லையா சாமி? அந்த ஜானகி வர்மா ருத்ரசூலத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஃபக்தூனுக்கு அதை வித்துலாங்கிற முடிவோட இருக்கான். இப்ப என்ன செய்யலாம் சாமி?
நம்ம சங்கல்பத்தை ஜெகன் மாதாவே நிறைவேற்றி வைப்பா.
Hello, you be here.
எங்க பையன் சக்தி ஸ்வரூப் பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க சாமி.
சரி. சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வித்ய விஜயபல ஆயுள் ஆரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் ஓம் தேவ்யை நமஹ, ஓம் துர்காயை நமஹ, ஓம் குமாரியை நமஹ, ஓம் வரதாயை நமஹ.
ஐஸ்வர்யா ஃபாதர் சொன்ன டைமண்ட் பாக்ஸ் இதுதான்.
இந்த டைமண்ட் பாக்ஸ் ஹரித்வார்ல என் கைக்கு கிடைச்சது.
ஹலோ,
நீங்க சொன்ன ஜுவாலாமுகி வைரம் கிடைச்சிருச்சு.
Is it Swami? Jwalamukhi கிடைச்சிருச்சான். Mister Shivraj, ஜுவாலாமுகியோட ஐஸ்வர்யா கூட்டிட்டு உடனே ஹம்பிக்கு வாங்க.
இப்பவே கிளம்பி வரோம்.
Raghu, come in.
Sakthi, come in.
Home minister கிட்ட ஜுவாலாமுகி டைமண்ட் கிடைச்சிருச்சு. நானும் சீஃப் அதை எடுத்துக்கிட்டு ஹம்பிக்கு போக போறோம்.
பையா, ஜுவாலாமுகி எடுத்துக்கிட்டு ஆபீசர் ஹம்பிக்கு போயிருக்கான். சலோ, அவனை விடக்கூடாது.
ரகு, ரகு, ரகு! சக்தி, அவங்களுக்கு டைமண்ட் வேணும். உன் டாடி அந்த டைமண்ட் ஹம்பிக்கு எடுத்துட்டு போற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் அட்டாக் பண்ண போயிருக்காங்க. நீ போ, நீ போய் முதல்ல காப்பாத்த அவங்கள.
டாடி, இந்த டைமண்டோட ஐஸ்வர்யா கூட்டிட்டு இங்க போயிடுங்க, சீக்கிரம்.
வாங்க.
ரட்சகன், ரட்சகன் வந்துட்டான், வாங்க.
வந்துட்டான் ரட்சகன், வந்துட்டான். எனக்கு தெரியும், அந்த ஜெகன் மாதா தான் ரட்சகனை வரவழைச்சிருக்கா. நீ யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறோன்னு நினைக்கிறியா?
நாங்க யாருன்னு உனக்கு தெரியாது. ஆனா உனக்காக தான் நாங்க எல்லாரும் காத்துட்டு இருந்தோம் தம்பி.
எனக்காகவா?
இந்த விஷயம் உனக்கு புரியணும்னா 27 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியணும்.